குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கங்க மாஸ்டர். மாஸ்டர் நாமக்கல்லேருந்து முகிலன் பேசுகிறேங்க மாஸ்டர். மாஸ்டர் மெடிடேஷன் பண்ணும்போதுங்க மாஸ்டர், உடம்பு ஆட்டோமேட்டிக்காக அப்படியே சாஞ்சி பின்னாடி போயிருதுங்க மாஸ்டர். அப்படியே பின்னாடி போயிருதுங்க மாஸ்டர். அதை கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க மாஸ்டர். அப்படியே வந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது உடல் தானாக வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் அப்படியே பின்னாடி சாஞ்சி அப்படியே சாஞ்சி கீழே போயிருதுங்க மாஸ்டர். கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க மாஸ்டர். அது என்னன்னு தெரியலைங்க மாஸ்டர். அது ஏதாச்சும் ஒரு இடத்துல ஹை லெவல் எனர்ஜியில் அப்புறமேலு எங்கே எப்போ மெடிடேஷன் உட்காந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உடல் அப்படியே பின்னாடி போயிருதுங்க மாஸ்டர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தாட் இல்லாதம ஒரு ரொம்பவே அமைதியாக இருக்க மாதிரி இருக்குங்க மாஸ்டர். எதுவுமே இல்லாமல் முழுமையாக வெற்றிடமாக அப்படி இருக்க மாதிரி, எதுவுமே இல்லாத மாதிரி அப்படியே அமைதியாக இருக்க மாதிரி இருக்குங்க மாஸ்டர். மனமாகட்டும் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாத மாதிரி அமைதியாக இருக்கும்போது உடல் வந்து தானாக பின்னாடி போயிருதுங்க மாஸ்டர். இது எதனால நடக்குதுன்னு தெரியலைங்க மாஸ்டர். இதுக்கு விளக்கம் கொடுத்தா இன்னும் பயிற்சி பண்ணி மேன்மேலும் வளர உறுதுணையாக இருக்குங்க மாஸ்டர். இதுக்கான விளக்கம் கொடுங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர்.
அதாவது satori முடித்தவங்களுக்கு தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஃப்ளோ அதிகமாக இருக்கும். ஒரு ஜீவசமாதி, ஒரு சிவன் கோயிலோ, ஒரு எனர்ஜெட்டிக் பிளேஸில் நீங்கள் போகும்போது இன்னும் வேகமாக அதிகமாக இருக்கும். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, satori தன்மை அதிகமாகும் போது மனமற்ற தன்மைக்கு போகும். மனமற்ற தன்மைக்கு எப்போ போனாலும் satori தன்மை கை கொடுத்துருக்கும். ரெண்டும் ஒன்று ஒன்று சார்ந்தது. satori நிலை எப்போல்லாம் அதிகமாக வச்சதுக்கு போது பார்த்தீங்கன்னா உங்கள் மன எண்ணம் இருக்காது. ஸோ எப்போல்லாம் எண்ணமற்ற தன்மைக்கு போய் அப்போல்லாம் satori வந்து நுழைஞ்சிக்கும். இது ரெண்டும் அப்படி தான் இயங்கும். அப்போ நீங்கள் தியானம் செய்யும்போது satori தன்மை அதிகமாகும். satori தன்மை அதிகமாகும் போது அந்த எண்ணமற்ற தன்மை ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ஃபஸ்ட்டு தலை தான் போகும். ஆக்னியில் ஏதாவது இறங்குற மாதிரி இருக்கும், சஹஸ்ராரில் ஏதாவது இறங்குற மாதிரி இருக்கும். அது பின்னால் இழுக்கும் தலை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னால் இருக்கும். பின்னால் இழுக்கிறது நமக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்பு டைட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி பார்ப்போம். கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படி எப்படி இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டே போகும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட ஆகும். இழுத்து பிடிச்சி பார்ப்போம். 1 மணி நேரம் கூட இழுத்து பிடிப்போம் ஆரம்ப கட்டத்தில். பின்னால் ஆக இழுத்தே பிடிக்க முடியாது. அப்புறம் ஒரு கட்டத்தில் பொத்துன்னு கீழே விழுந்துருவோம். கீழே விழுந்ததுக்கப்புறம் நம்ம சுயநினைவு இழந்துருவோம், சமாதிக்கு போயிடுவோம். உட்காந்து செஞ்சு தலை இழுக்கிற வரைக்கும் நமக்கு தெரியும், ஐயோ இழுக்குது இழுக்குது அப்படிங்கிறது தெரியும். அப்புறம் ஒரு கட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நாளாக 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 பொத்துன்னு கீழே பின்னால் விழுந்துருவோம். மண்டை அடிபடாமல் பார்த்துக்கணும். பின்னால் தலைவணிக்கலான்னு வச்சுக்கணும் அதை. ஏன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பொத்துன்னு விழுந்தா புறமண்டை அடிபட்டு செத்து போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால பின்னால் தலைவணிக்கலான்னு எதை வச்சுக்கோங்க. கீழே விழுந்தால் மண்டை அடிபடாத மாதிரி பார்த்துக்குங்க. ஆரம்ப இடத்துல கீழே விழுந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு, ரொம்ப கம்மியான நாட்கள் தான், ஒரு 21 நாள் 48 நாள் இந்த மாதிரி தான் வந்து உணர்வு இருக்கும். சுற்றி பேசிக்கிறது போக்குவரத்தெல்லாம் தெரியும். நீங்கள் சமாசனம் பத்மாசனம் போட்டிங்கன்னா அந்த ஆசனம் அப்படியே இருக்கும். கையில் சின்முத்திரை போட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். உடம்பு அசைக்க முடியாது. ஆனால் சுற்றி நடக்கிறதுலாம் தெரியும். இந்த கால் கொஞ்சம் ரத்தம் கட்டிக்கிட்ட மாதிரி இருக்குது, விரிக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் எந்திரிக்கலாம்னு நினச்சா உங்களால் எந்திரிக்க முடியாது. இது ஆரம்ப கட்டத்தில் இருக்கும். போக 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 விழுந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சுற்றி எதுவுமே தெரியாமல் போய்டும். இது ப்ராசஸ் மெதுவாக நடக்கும். ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் கூட ஆகலாம். அது அவங்கவுங்க தியானத்தன்மை satori தன்மை உள்ளே இறங்குறது அவங்க என்ன நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. அந்த மாதிரி நடக்கும். ஸோ ஒரு தியானத்தில் உட்காந்தோடனே பார்த்தீங்கன்னா தலை அப்படியே பின்னால் நடிப்போம், சொத்துன்னு விழுவாங்க. அப்புறம் 1 ஹவர் 2 ஹவர் எந்திரிக்கிறதுக்கு என்ன நடந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் நீங்கள் அவங்களை தூக்கிட்டு கொண்டு ஆற்றுல போட்டிங்கன்னா கூட தெரியாது.
அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் அது ப்ராசஸ் நடக்கும். பார்த்துக்குங்க. நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ?